நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லி வந்து டே டு டே வந்து டெய்லி வந்து ஒவ்வொரு வெப்சைட் லான்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டோட லிங்க்ஸ் அந்த சோர்ஸ் லிங்க்ஸ்லாம் வந்து என்னோடய வெப்சைட்டில் நான் கொடுத்துருப்பேன். அது சொந்தமாக இருக்கலாம். இன்றைக்கி என்ன வெப்சைட்னா, ஒரே ஒரு நீங்கள் டைட்டில் மட்டும் கொடுத்தா போதும், உங்களோட யூடியூப்போட கண்டென்ட்டு ப்ளஸ் வந்து அதோட டைட்டில்ஸு, டிஸ்கிரிப்ஷனு, அப்புறம் டேக் லைனு, ஹேஷ்டேக்கு எல்லாமே வந்து ஒரே சோர்ஸில் முடிஞ்சிடும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து லைஃப் டைம் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் நம்ம வந்து இதை ப்ரொவைட் பண்ணுறோம். இது எப்படின்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் உங்களுக்கு வீடியோஸில் சொல்கிறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதுதான் அந்த வெப்சைட்டு. இது ChatGPTலேருந்து டைட்டில் போட்டிங்கன்னா வரும். டைட்டில் கொடுத்துட்டு என்ன லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதோடய வாய்ஸு மேல் வாய்ஸா ஃபீமேல் வாய்ஸா, எமோஷ்னல் அதையும் டைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க. ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரினா வச்சுக்கலாம், இல்லைனா வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா வைக்க தேவையில்ல. ஏபிஐ கீ எப்படி எடுக்கிறதுன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன், அதோட லிங்க்கையும் கொடுக்குறேன். ஈஸியாக தான் இருக்கும், சும்மா ரெண்டே ஸ்டெப்பு தான் இருக்கும். ஜெமினி ஏபிஐ கீன்னு போட்டிங்கனாலே கிளிக் பண்ணாங்களே க்ரியேட் ஏபிஐ கீ கேட்கும். அதிலே போய்ட்டு நீங்கள் ஏபிஐ கீ வந்து காப்பி பண்ணி இதில் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களோட ஏபிஐ கீஸை யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுனால உங்களோட ஏபிஐ கீ யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படினாச்சும் அன்லிமிட்டட் டைம் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், கண்டென்ட் வந்து சூப்பராக ஜெனரேட் ஆச்சு பாருங்கள். கீழே அந்த இதோட மொதல் கொண்டு வந்துடுச்சு பாருங்கள்.
பரிசளித்தார்.
இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மீண்டும் வந்து பதிவு அது மொதல் கொண்டு இருக்குது.
இந்த தூரிகை சாதாரணமானதல்ல மணி. நீ எதை வரைந்தாலும் அது நிஜமாகிவிடும். ஆனால் அதை நல்ல நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றார்.
வாய்ஸ் என்னவோ மியூட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் வாய்ஸோட இதை வந்து கீழே கொடுக்குறேன், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்துருக்கும் வாய்ஸ்.
மணிக்கு முதலில் சந்தேகம். அவன் ஒரு ஆப்பிளை வரைந்தான்.
உண்மையிலேயே
அது உடனே நிஜமாகியது.
ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை ஆடியோ டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஆடியோ டவுன்லோட்.
ஆச்சரியப்பட்ட மணி தனது கிராமத்தில் உள்ள மக்களின் கஷ்டங்கள்
இது பார்த்தீங்கன்னா SEO page titles. நீங்கள் அதில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது அப்படியே டைட்டில்ஸாக மாறிடும். அதோட டிஸ்கிரிப்ஷன் வந்துருச்சு, டேக்லைனு, ஹேஷ்டேக்ஸ். இது தம்ப்நெயில்ஸ். தம்ப்நெயில்ஸில் வந்து நீங்கள் என்ன ஸ்டைலில் வந்து தம்ப்நெயில் வேணும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடிட் பண்ணுற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் மாற்றி ஜெனரேட் பண்ணிக்கலாம். தம்ப்நெயில்ஸு ப்ரோட்டோடைப்பில் தான் இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள்.